அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி கலியுகம் வாழ்ந்திட கற்றிடல் நன்று. கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி கலியுகம் வாழ்ந்திட கற்றிடல் நன்று. கொன்றை வேந்தனில் சொல்லி வைத்தது, கொன்றை வேந்தனில் சொல்லி வைத்தது கொஞ்சம் நெஞ்சினில் அன்றே பதிந்தது. கொன்றை வேந்தனில் சொல்லி வைத்தது கொஞ்சம் நெஞ்சினில் அன்றே பதிந்தது. மெய்ப்பொருள் கல்வியை மேதினியில் கற்றாலே, மெய்ப்பொருள் கல்வியை மேதினியில் கற்றாலே எப்பொருளும் கிடைத்துவிடும் எழிலான இவ்வுலகில். மெய்ப்பொருள் கல்வியை மேதினியில் கற்றாலே எப்பொருளும் கிடைத்துவிடும் எழிலான இவ்வுலகில். கைப்பொருள் கிடைத்து காணாமல் போனாலும், கைப்பொருள் கிடைத்து காணாமல் போனாலும் மெய்ப்பொருள் கல்வியால் மீட்டிடலாம் அனைத்தையுமே. பொன்னும் பொருளும் பொழுதும் சேர்த்து வைத்து, பொன்னும் பொருளும் பொழுதும் சேர்த்து வைத்து மின்னும் தங்கம் மொத்தத்தையும் வாங்கி வைத்து, பொன்னும் பொருளும் பொழுதும் சேர்த்து வைத்து மின்னும் தங்கம் மொத்தத்தையும் வாங்கி வைத்து கண்ணும் கருத்தாய் காப்பாற்றி வைத்தாலும், கண்ணும் கருத்தாய் காப்பாற்றி வைத்தாலும் எண்ணி கணக்கிட்டால் பின் ஒரு நாள் குறைந்து போகும். எண்ணி கணக்கிட்டால் பின் ஒரு நாள் குறைந்து போகும். கற்ற கல்வியே கை கொடுக்கும் எப்போதும், கற்ற கல்வியே கை கொடுக்கும் எப்போதும் பெற்ற செல்வங்கள் காக்காது போனாலும், பெற்ற செல்வங்கள் காக்காது போனாலும் உற்ற நேரத்தில் உறங்காது கை கொடுக்கும். பெற்ற செல்வங்கள் காக்காது போனாலும் உற்ற நேரத்தில் உறங்காது கை கொடுக்கும். மற்ற எல்லாமும் மரியாதை கொடுத்து நிற்கும். கற்ற கல்வியை மற்றவர்க்கு கற்பித்தால், கற்ற கல்வியை மற்றவர்க்கு கற்பித்தால் கற்றவரும் வளர்ந்திடுவார், கல்வியும் வளர்ந்து வரும். கற்ற கல்வியை மற்றவருக்கு கற்பித்தால் கற்றவரும் வளர்ந்திடுவர், கல்வியும் வளர்ந்து வரும். பெற்ற கல்வியால் பேரறிஞர் ஆனவர்கள், பெற்ற கல்வியால் பேரறிஞர் ஆனவர்கள் மற்ற அனைவருடன் மனம் திறந்து வாழ்த்துவரே. பெற்ற கல்வியால் பேரறிஞர் ஆனவர்கள் மற்ற அனைவருடன் மனம் திறந்து வாழ்த்துவரே. வணக்கம்.